நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் 91:4. அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் சட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாகும். He shall cover you with his feathers, and under his wings you shall take refuge. His truth shall be your shield and buckler. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே தேவன் நம்மை பார்த்து சொல்கிறார், நான் உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய சட்டைகளின் மறைவிலே, என்னுடைய பராமரிப்பில், என்னுடைய பாதுகாப்பில் உங்களை நான் வைத்துக் கொள்வேன் என்று. பிறந்த நாள் முதல் கொண்டு இந்த நாள் வரைக்கும் நம் ஒவ்வொருவரையும் கண்ணின் மணி போல காத்த தேவன் இந்த நாளிலும் இந்த மாதத்தின் கடைசி நாட்களுக்குள் நாம் வந்திருக்கிற நம் ஒவ்வொருவரையும் பார்த்து அவர் சொல்வது, என் பிள்ளைகளே, நான் உங்களை பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்வேன். உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்று வேதம் சொல்கிறது. எனவே கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார், நீங்கள் இனி எதை குறித்தும் கலங்க வேண்டாம், எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். காரணம், நீங்களும் நானும் அநேக காரியங்களை குறித்து பயந்து வாழ்ந்து வருகிறோம். அநேக விதமான சோதனைகள், பாடுகள், உபத்திரவங்கள் எல்லாவற்றையும் பார்த்து பயந்து விடுகிறோம். வேதம் சொல்கிறது, உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்று. இந்த வார்த்தைகளை நாம் விசுவாசிக்க வேண்டும். இந்த வார்த்தைகளை நாம் நம்ப வேண்டும். தேவனுடைய வார்த்தைகளை நாம் அறிக்கை செய்ய வேண்டும். ஆம், வேதத்தில் உங்களை என்னையும் காக்கும்படிக்கு அவர் தூதர்களை வைத்திருக்கிறாராம். நம் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் தங்கள் கைகளில் நம்மை ஏந்தி கொண்டு போவார்களாம். ஆமேன். எப்பேற்பட்ட பாக்கியமான பிள்ளைகள் நீங்களும் நானும். சாத்தான் கொண்டு வருகிற எல்லா சூழ்ச்சிகளிலிருந்தும் உங்களையும் என்னையும் மீட்கும்படிக்கு தேவன் நமக்காக தூதர்களை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஆம், கஷ்டம் வருகின்ற போது தேவனுடைய வார்த்தைக்கு ஓடுவோம், அவருடைய வார்த்தையை பிடித்துக் கொள்வோம், தேவனுடைய வார்த்தையை அறிக்கை செய்வோம். அவர் ஜீவிக்கிறார், நாங்களும் ஜீவிப்போம். அவரே என்னுடைய பாதுகாப்பு, அவரே என்னுடைய நங்கூரம், அவரே என்னுடைய எல்லாம் என்று நாம் அறிக்கை செய்கின்ற போது கர்த்தர் நம்மை காக்கிறவர். ஆம், அவர் தமது சிறகுகளாலே உங்களை மூடுவேன் என்று சொன்னால் நிச்சயமாய் மூடுவார். கர்த்தருடைய சட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைக்கும் என்று நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் இந்த நாளிலே நம் ஒவ்வொருவரையும் நிச்சயமாய் அவர் தன்னுடைய சட்டைகளின் கீழ் அவர் மூடி பாதுகாத்துக் கொள்வார். கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் சட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் சட்டைகளின் மேலே சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே உங்களை என்னை வழிநடத்துவார் என்று வேதம் சொல்கிறது. ஆமேன். எனவே இந்த நாளிலே நாம் அர்ப்பணிப்போம். கர்த்தர் அற்புதமாய் பாதுகாத்துக் கொள்வாராக. கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, ஆண்டவரே, உம்முடைய சட்டைகளின் கீழ் எங்களை வைத்து பாதுகாத்து வந்ததற்காக உமக்கு நன்றி. இந்த புதிய வருடத்திலும் கூட 4 மாதங்கள் எங்களை காத்தீங்களே, உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய அன்பு, உம்முடைய இரக்கம், உம்முடைய காருண்யத்திற்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து அப்பா உம்முடைய கிருபை எங்கள் மேல் இருப்பதாக. உம்முடைய சட்டைகளின் நிழலிலே எங்களை காப்பாற்றும் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு இம்மட்டமாய் செய்த எல்லா நன்மைகளுக்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.